Good morning students. வேதத்திலிருந்து ஒரு சில வசனங்கள். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நான் வந்து ஒரு மூணு பேர், மூணு இது கேட்பேன், அதை பத்தி நீங்க சொல்லணும், ஓகேவா? சோம்பேறி, சுறுசுறுப்பானவர்கள், வெற்றியாளர், மூன்று பேருக்குள்ள வித்தியாசம் சொல்லுங்க. சோம்பேறி எந்த வேலையும் சரி, சுறுசுறுப்பானவர்கள்னா, வெற்றியாளர்னா என்ன வேறுபாடு இருக்கு மூணு இதுக்கும்? சோம்பேறி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன் வந்து என்ன பண்ண மாட்டான்? அன்னன்னைய வேலையவே என்ன பண்ண மாட்டான்? செய்ய மாட்டான். சுறுசுறுப்பானவர்கள் எப்படி? அன்னன்னைய வேலைய அன்னன்னைக்கே செய்யறவங்க யாரு? சுறுசுறுப்பானவர்கள். நாளைய வேலைய இன்னைக்கு செய்யறவங்க தான் யாரு? வெற்றியாளர்கள். மூணு பேர் சொல்றேன். நம்ம எந்த கேட்டகரியில இருக்கிறோம் நம்ம யோசிச்சுக்கணும். ஒன்னு சோம்பேறி, இன்னொன்னு சுறுசுறுப்பானவர்கள், இன்னொருத்தவங்க யாரு? வெற்றியாளர்கள். மூணு கேரக்டருமே இப்போ நீங்களே ஒரு கிளாஸ் எடுத்துட்டோம், இல்லை நம்மளுடைய வாழ்க்கை எடுத்துட்டோம்னா அந்த மூணு பர்சன் நீங்கள் பார்ப்பீங்க. சோம்பேறியை பார்த்துருப்பீங்களா, பார்த்துருக்க மாட்டீங்களா? பார்த்துருப்போம். சோம்பேறி என்ன பண்ணுவாங்க? அன்னன்னையோட வேலையை கூட என்ன பண்ண மாட்டாங்க, அன்னன்னைக்கு செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம படிக்க வேண்டிய பாடங்களை இன்னைக்கு நம்ம படிக்காம அப்படியே தள்ளி வச்சுக்கிட்டே வரோம், இல்லை அலைஞ்சுக்கிட்டே திரியிறோம், பாடத்தில் கவனம் செலுத்துறோம். நம்ம யாரு? சோம்பேறி. சொல்லுங்க. இப்ப சுறுசுறுப்பானவர்கள் எப்படி? அன்னன்னையோட வேலையை அன்னன்னைக்கு வேகமா செய்வாங்க. இன்னைக்குரிய ஹோம்ஒர்க்கா, இன்னைக்குரிய பாடமா, இன்னைக்குரிய நான் என்ன பண்றேன், பண்ணி முடிக்கிறேன் அப்படின்றவங்க யாரு? சுறுசுறுப்பானவர்கள். வெற்றியாளர், நம்ம வெற்றி பெறணும்னா என்னது? நான் இன்னைக்குரியதை செய்யறவங்க சுறுசுறுப்பானவர்கள். நாளைக்கு அப்படின்னா என்னது? எதிர்காலத்துக்குரியதை மைண்ட்ல வச்சுட்டு இன்னைக்கு வேகமா வேலை செய்யறவங்க தான் யாரா ஆக முடியும்? வெற்றியாளராக ஆக முடியும். நீ சோம்பேறி லிஸ்ட்ல இருக்கிறியா, இல்ல சுறுசுறுப்பானவர்கள் லிஸ்ட்ல இருக்கிறியா, இல்ல வெற்றியாளர் லிஸ்ட்ல இருக்கிறியா? அதை நீ தான் என்ன பண்ணிக்கணும், யோசிச்சுக்கணும். நம்ம எந்த லிஸ்ட்ல இருக்கணும் நம்ம விரும்பணும்? வெற்றியாளர்கள் லிஸ்ட்ல நம்ம என்ன பண்ணணும், இருக்கணும். நாளைக்குரிய வேலைகளை என்ன பண்ணணும், இன்னைக்கே, அதாவது இன் ஃபியூச்சருக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இப்பயே திட்டமிட்டுக்கிட்டே இருக்கணும். நான் இதை பண்ண போறேன், நான் இதெல்லாம் படிக்கணும், இதை பண்ணணும். இப்போ டென்த்துலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எக்ஸாம் நெருங்கிருச்சு. இப்போ வந்து உங்களுக்கு டென்த்து நெருங்கிருச்சு உடனே அன்னன்னைக்குரியது இல்லாமல் இன்னும் ஃப்யூச்சரில் என்னன்னா அடுத்த எக்ஸாமுக்கு நிறைய என்ன படிக்க வேண்டியது இருக்கோ அதெல்லாம் என்ன பண்ணணும், இப்பயே அதிக அதிகமாக என்ன பண்ணணும், டைம் டேபிள் போட்டு நல்ல ஃப்யூச்சருக்கு தேவையானதெல்லாம் இப்பயே நீங்கள் என்ன பண்ணணும், படிக்கணும். அப்போ தான் நம்ம வெற்றியாளர்களாக இருக்க முடியும். ஜெபம்.